Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தாங்க உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சூப்பரான கேரட் அல்வாங்க. அதுவும் குயிக்காக நம்ம செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த டிஷ் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருள் என்னங்க வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. 1/4 கிலோ அளவுக்கான கேரட்டை நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்காங்க. அரை கப் அளவுக்கு நெய், இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால்கோவா, ஒரு கப் அளவுக்கு பால். இது வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஸ்லைஸ் பண்ண பிஸ்தா பீசஸ், கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள், கொஞ்சமாக வந்து திராட்சை பழம், இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம், இது முந்திரி. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் பால்கோவா போடுறனால நான் வந்து சுகர் சேர்க்கலை. இன்கேஸ் உங்களுக்கு வந்து நம்ம குக் பண்ணி முடித்தோன்னே சுகர் தேவைப்பட்டதுன்னா அப்போ போட்டுக்கலாம். இங்கே ஒரு நான்ஸ்டிக் கடாயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுருக்கேங்க. இதில் வந்து பொடி பண்ணி வச்ச ஏலக்காய், ஃபஸ்ட் அந்த ஏலக்காயை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும் ஒரு நிமிஷம். ஏலக்காய் ஃப்ரை ஆனோன்னா நான் வந்து துருவி வச்சிருந்த கேரட்டையும் போட்டேங்க. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெய்யிலே வந்து இந்த கேரட்டை வந்து நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். லிட்டு போட்டு கேரட்டை ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணி எடுங்க. அதாவது அதில் இருக்க வாட்டர்லேயே வந்து நல்லா அது குக் ஆகணும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சுங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு ஆக்சுவலி. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் சொல்லியிருந்த பால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பால் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு திருப்பி லிட்டு போட்டு இந்த கேரட் வந்து நல்லா குக் ஆகணுங்க. ஸோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேரட் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் சொல்லியிருந்த கோவா, அதாவது பால் கோவா, ஸோ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. போட்ட பால்கோவாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி நான் யூஸ் பண்ண அந்த பால்கோவா பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. ஸோ இருந்தாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் போட்டுக்கிறேன். Because sugar போட்டால் தான் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் கலர் வரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம மில்க் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு அதை பசங்க சாப்பிடாம போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மில்க் ஸ்வீட்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி கேரட்டோடையோ இல்லை பீட்ரூட்டோடையோ அல்வா மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து ஈஸியாக சாப்பிட்லாம். லைக் ஐஸ்கிரீமோடு வச்சு சாப்பிடுவாங்க. இல்லைனா கூட ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு சும்மா கூட சாப்பிட்லாம்.
தனியாக தாளிக்கிற கடாயில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்காங்க. ஸோ இதில் சொல்லியிருந்த முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து பொரிஞ்சோன்னே இருக்கிற திராட்சை பழம், கேரட் அல்வா மிக்சரில் ஊற்றிடுங்க. சுட சுட கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவா போட்டிருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆக்சுவலி இது உங்களுக்கு கரெக்டான ஒரு ஸ்வீட்னஸோட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லெஸ் ஸ்வீட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப தித்திப்பாக இல்லாமல் கரெக்டான ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. ஆக்சுவலி மேலே கொஞ்சமாக நான் வந்து ஊற வச்ச பிஸ்தா அண்ட் பாதாம் வந்து நான் வச்சுருந்தேன் இல்லையா, அதை தூவி இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.